அருமையானவர்களே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள் வாழ்ந்தும், அதாவது மறைந்தும் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். பீனிக்ஸ் பறவைன்னு ஒரு பறவை இருக்கு. அந்த பறவையினுடைய அதிசயத்தை பார்த்தோம்னு சொன்னா அதனுடைய அழகுல வந்து மூக்குல வந்து முன்னூத்தி அறுபது ஓட்டைகள் உண்டு. அந்த முன்னூத்தி அறுபது வகையான ஓட்டையிலும் அது வந்து ஒரு ராகத்தை வெளிப்படுத்தும். அது சப்தம் போட ஆரம்பிச்சா அதுல ராகத்தை வெளிப்படுத்தும். அது வந்து இறக்கக்கூடிய நேரத்துல ஒரு தன்னுடைய கூட்டுல வந்து என்ன செய்யும் சொன்னா உஷ-, உஷ்ணத்தை வெளிப்படுத்தி அதுலேயே தீ பயிராகி அந்த கூண்டோடு கரிஞ்சிரும். மூணு நாள் கழிச்சு அதுல இருந்தே உயிர் பெற்று எழுந்து விடும். இதுதான் பீனிக்ஸ் பறவைன்னு சொல்லுவாங்க. அல்லாஹ்வுடைய ஒரு அபூர்வ படைப்புக்கு இப்படிப்பட்ட ஒரு ஹயாத்து இருந்தால் அல்லாஹ்வுக்காகவே தன்னுடைய வாழ்க்கை அழித்து கொண்ட அல்லாஹ்வுடைய நேசர்கள் மறைந்த பிறகும் ஒரு அபார ஒரு உயிர்த்தன்மையை அல்லாஹ் அவர்களுக்கு கொடுத்திருக்கிறான். அத குர்ஆன் ஷரீஃப்ல அல்லாஹ் சொல்லி காட்டுவான், அல்லாஹ்வுடைய பாதையில வெட்டுப்பட்டவங்களை நீங்க இறந்தவங்க அப்படின்னு சொல்லாதீங்க, அவங்க பல் உம் அஹ்யாவுன், அவங்க அல்லாஹ்விடத்துல உயிரோடு இருக்கிறாங்க, ஆனா ஒலாக்கில்லா தஷ்குரூன், உங்களால அது உணர்ந்து கொள்ள முடியாது. உங்களுக்கு பார்த்தா அவங்க மையத்து மாதிரி தெரியும், ஆனா உங்களால அவங்கள என்ன செய்ய முடியாது, உங்க ஐம்புலன்களால் அவங்கள புரிஞ்சு கொள்ள முடியாது. ஆனா அல்லாஹ்விடத்துல அவங்க ஒரு ஹயாத்தா இருக்கிறவங்க. அவங்கள மையத்தின் மனசாலும் எண்ணாதீர்கள், ஒரு இடத்துல வா-, வாயாலும் சொல்லாதீர்கள் என்று அல்லாஹ் நமக்கு தடை உத்தரவு போடுறான். இதை நிரூபிக்கக்கூடிய பன்னூற்றுக்கணக்கான வரலாறுகள் இஸ்லாமிய வரலாறுகளை வாய் வாழ் அதாவது வாய்மையான வாழ்க்கை வாழ்ந்த, பொய்யான பேச்சு பேசாத, பொய்யான எழுத்து எழுதாத, உண்மையான வா-, வாழ்ந்தவர்கள் தன்னுடைய வரலாறுல எழுதியிருக்கிறார்கள். பொய்யான தகவலாக இருந்தால் நம்மள மாதிரி கதை எழுதுற ஆசிரியர்கள் தான் கதை எழுதுறவங்க வந்து அந்த மாதிரிலாம் எழுதுவாங்க. அல்லாஹ்வுடைய இறைநேசர்கள் இப்படிலாம் என்ன செய்ய மாட்டாங்க, இல்லாத விஷயத்தையெல்லாம் எழுத மாட்டாங்க. அந்த அளவு துணிச்சல் அவங்களுக்கு வாய்க்கும் வராது, அவங்களுடைய கை கைக்கும் எழுதுறதுக்கும் துணிச்சல் வராது. மிசிர் நாட்டுல நபீசத்துல் மிஸ்ரியா நாயகின்னு ஒரு பெண்மணி அடங்கி இருக்கிறாங்க. ரசூல்லாவுடைய சந்ததியில் வந்தவங்க. அவங்களுடைய சகோதரர் அந்த நாட்டுல அவங்க ஒரு ஆளு தான், அவங்களுக்கு சொ-, சொந்தன்னு சொல்லிக்கிறதுக்கு ஒரு சகோதரர் ஒரு ஆளு தான் இருந்தாங்க. யஹியா இப்னுல் ஹசன் அவங்க பேர். இவங்களும் ரசூல்லாவுடைய வம்சத்தை சார்ந்தவங்க. இவங்களுடைய நினைவிடத்துக்கு ஜியாரத்துக்கு வந்த அபூ ஜக்கர் என்பவர் சொல்றாங்க, நான் ஒரு சமயம் அவங்களுடைய ஜியாரத்துக்கு வந்தேன். ஆனா வரும்போது நான் கொஞ்சம் ஒழுக்க குறைவா நடந்துக்கிட்டேன். ஒரு நல்ல ஒரு ஒழுக்கத்தோடு நடந்துக்கிறல, ஒரு நல்ல ஒரு பரிபூர்ணமான ஒழுக்கத்தை நான் கடைபிடிக்கல. அது என்ன செய்தாங்கிறத அவங்க விளக்கல. ஆனா அந்த சமயத்தில் ஃபசமிஅத்து மின் கப்ரிஹி, அவங்களுடைய ரவுலா ஷெரீஃப்ல இருந்து ஒரு சத்தத்தை கேட்டேன். இன்னமா யுரீதுல்லாஹு லியுத்ஹிப அன்குமுர் ரிஜ்ஸ அஹ்லல் பைத். அல்லாஹ் தாலா ரசூலுல்லாஹ்வுடைய குடும்ப குடும்பத்தை பத்தி சொல்லும் போது சொல்றான், அல்லாஹு தாலாவுடைய நாட்டமெல்லாம் ரசூலுல்லாஹ்வுடைய குடும்பத்தை பரிசுத்தப்படுத்துறது தான் அல்லாஹ்வுடைய நாட்டம். இது ரசூலுல்லாஹ்வுடைய குடும்பத்தை சார்ந்தவங்க இங்க அடங்கி இருக்கிறாங்க, இங்க கொஞ்சம் ஒழுக்கத்தை கடைபிடிக்கணுங்கிற கருத்தை வலியுறுத்தக்கூடிய வசனம் அந்த ரவுலாவில் இருந்தே அந்த வசனத்தை நான் என் காதால கேட்டேன் என்று இந்த செய்தியை அறிவிக்கக்கூடிய அபூ தக்கர் என்பவர்கள் சொல்லி காட்டுவார். அதே மாதிரி இவங்க இதே போல யமன் நாட்டில ஜபீத் என்ற நகரில் வாழ்ந்த ஹிஜ்ரி அறுநூத்தி ஐம்பத்தி நாலில் வாழ்ந்த அஹ்மது பின் முஹம்மது சாபு தூசி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவங்களுடைய அற்புதத்தில் எழுதியிருப்பாங்க. அவங்களுடைய ரவுலா ஷெரீஃப்ல நடந்த அற்புதத்தை பத்தி எழுதியிருப்பாங்க. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை இரவும் அவங்களுடைய ரவுலாவிலிருந்து ஜும்மாவுடைய ராத்திரி குர்ஆன் ஓதக்கூடிய சப்தம் கேட்கும் அவங்களுடைய ரவுலா ஷெரீஃப்ல. இப்படிப்பட்ட ஒரு அதிசயமான அவருடைய நினைவிடம் என்று எழுதியிருப்பாங்க அல்லாமா யூசுப் நபுஹானி ரஹமத்துல்லா அலைஹி. அதே போல ஷாஃபி ரஹமத்துல்லா அலைஹியுடைய மதுஹபை சார்ந்த அபுல் அப்பாஸ் ரமலி, இமாம் ரமலி ரஹமத்துல்லாஹி அலைஹி இருக்கிறாங்களே, அபுல் அப்பாஸ் ரமலி ரஹமத்துல்லா அலைஹி அவங்களுடைய ஜனாசாவை கபருக்குள்ள இறக்கும் பொழுது ஒரு சப்தம் ஒண்ணு, ரப்பி அன்சில்னி முன்சிலம் முபாரக்கம் வாந்த கைருல் முன்சிலீன். இது குர்ஆன் ஆயத். யா அல்லாஹ் பரக்கத்தான இடத்துல என்னை தங்க வைப்பாயாக என்று அவங்க ஜனாசாவா இருக்கிற நிலையிலேயே இந்த துவா ஓதக்கூடிய சத்தம் கேட்டது. அவங்க உள்ளே இறக்கும் பொழுது, அவங்க உள்ள அடக்க இறக்கவும் இல்லை, அந்த சமயத்துல ரப்பி அன்சில்னி முன்சிலன் முபாரக்கன் வாந்த கைருல் முன்சிலீன், இந்த துவாவை அவங்களுடைய வாயிலிருந்து இந்த துவா வெளிப்பட்டதை அந்த வரலாறுல அற்புதமாக பதிவு செய்திருப்பாங்க. அதே போல அனசர் அலி அல்லானுடைய மாணவர் சாபித்துல் புனானி, சாபித்துல் புனானி அலி அல்லான்னு இருக்காங்களே, இவங்களுடைய நினைவிடத்துல பல்வேறு அதிசயங்கள். ஒரு முறை அவங்களுடைய அடக்க ஸ்தலத்தில் உள்ள ஒரு கல் உள்ள விழுந்துட்டு உள்ள இருந்து குர்ஆன் ஓதுற சத்தத்தை மற்றவர்கள் மக்க அங்க நிற்கக்கூடியவங்க கேட்டாங்க. அந்த பக்கத்துல அவங்க அவங்களுடைய கபர் இருக்கிற பக்கத்துல கட்டிட வேலை நடந்தது. அந்த கட்டிட வேலை கூடிய அந்த கொத்தனார்கள் இருக்காங்களே, கல் சுமக்கக்கூடியவர்கள் இருக்கிறாங்களே, அதுல அங்க அந்த கட்டட வேலையில் ஈடுபடக்கூடிய ஒருவர் சொல்லுகிறார், நாங்க சாபித்துல் புனானி ரலியல்லானுடைய அடக்கஸ்தலத்து பக்கத்துல தான் நாங்க கடந்து போயிட்டு இருந்தோம். நாங்க கடக்கும் போதெல்லாம் குர்ஆனுடைய சப்தம் எங்கள் காதை தொலைத்து கொண்டிருந்தது என்று சொல்லி காட்டுவாங்க. அதுபோல அல்லாமா அப்துல் வஹாப் ஷாரானி ரஹமத்துல்லா அலைஹி சொல்லுவாங்க, ஹிஜ்ரி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் வாழ்ந்த மிகப்பெரிய ஞானி அபுல் ஃபதுல் அஹ்மதி அவங்க. இவங்க இப்ப எங்க அடக்கப்பட்டிருக்கிறாங்கன்னா பத்ர் சஹாபாக்கள் அடக்கப்பட்டிருக்கிறாங்கல்ல மதீனால, ஆஹ் பத்ர் போர் நடந்த அந்த இடத்துல பத்ர் சஹாபாக்கள் அடக்கப்பட்டிருக்கிறாங்களே அந்த இடத்துல தான் இவங்க அடக்கப்பட்டிருக்கிறாங்க. இவங்க வருஷ வருஷம் கால்நடையாவே ஹஜ்ஜுக்கு போயிடுவாங்க. இந்த அபுல் ஃபதுல் அஹ்மதிங்கிறவங்க கடைசி காலத்துல ரொம்ப தளர்ந்துட்டாங்க. அப்பவும் ஹஜ்ஜுக்கு கிளம்பும்போது சில பேர் கேட்டாங்க, இந்த வருஷமா இந்த வயசுலயுமா கஷ்டப்பட்டு நடந்து போறீங்க அப்படின்னு கேட்டாங்க. உடனே அவங்க சொன்னாங்க, என்னுடைய மண், என்னுடைய அந்த உயிர் அணுக்கள் பத்ர் சஹாபாக்களுடைய மண்ணோடு கலக்கப்பட்டிருக்கிறதுன்னு சொன்னாங்க. அவங்க எங்க அடக்கப்பட்டிருக்கிறாங்களோ அந்த மண்ணோடு, ஏன்னா ஒரு மனிதர் எந்த மண்ணில் அடக்கப்பட்டிருக்கிறாரோ அந்த மண்ணில் தான் அவர் படைக்கப்பட்டிருக்கிறார் அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினாங்க. அதனால அவங்க சொன்னாங்க, என்னுடைய உயிர் அணுக்கள் பத்ர் சஹாபாக்களுடைய மண்ணோடு, அதாவது இன்ன நுத்துஃபி மர்ஹூபன் மர்ஹூ அவன் ஃபி மர்ஹூபன் ஃபி துர்பத்தி சுஹதாய் பத்ர், பத்ர் சஹாபாக்களுடைய மண்ணிலே சுஹதாக்களுடைய மண்ணோடு என்னுடைய உயிர் அணுக்கள் கலந்திருக்கிறது, நான் அங்கதான் அடக்கப்படுவேன், அதனால ஹஜ்ஜுக்கு போறேன்னு சொன்னாங்க. அது மாதிரி பத்ரு போருக்கு போனாங்க. பத்ர் என்ற இடத்துக்கு போறதுக்கு ஒரு ரெண்டு நாளைக்கு முந்தையே வஃபாத் ஆயிட்டாங்க. அப்புறம் அவங்க கொண்டு போய் அங்கதான் அடக்கப்பட்டது. அப்துல் வஹாப் ஷாரானி இமாம் தொள்ளாயிரத்தில வாழ்ந்த, ஹிஜ்ரி தொள்ளாயிரத்தில வாழ்ந்த அப்துல் வஹாப் ஷாரானி இமாம் சொல்லுவாங்க, நான் ஹஜ்ஜுக்கு போனேன். ஹஜ்ஜுக்கு போயிருக்கும் போது இவங்க ஏற்கனவே இவங்க சொன்னாங்க, நான் அங்க போறேன்னா என்ன என்னுடைய மண் அங்க கடக்கப்பட்டிருக்கு, அதனால நான் அங்கதான் அடக்கப்படணுங்கிறதுக்காக தானே போறேன்னு சொன்னாங்க. நான் ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சு ஹஜ்ஜுக்கு போனேன். ஹஜ்ஜுக்கு போயிருக்கும் போது அந்த பத்ர் சஹாபாக்களுடைய அடக்கஸ்தர் பக்கத்துல நின்னுக்கிட்டு நான் சொன்னேன், அல்லாஹ் மீது சத்தியமா சொல்லுகிறேன், இல்லா நதக்தலி மினல் கபரி வ அரிஃப்னி பி கபரிக்க, நீங்க எங்க அடக்கப்பட்டிருக்கீங்கிறத உங்க கபரை அடையாளம் சொல்லுங்க, உங்களை நான் கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி நான் நினைச்சேன், இது சத்தியம் அப்படின்னு சொன்னேன். அங்க நின்னுக்கிட்டு அப்பொழுது நாதானி தால் இப்போ இன்னி ஹாஹுனா, வாங்க நான் அந்த இடத்துல அடக்கப்பட்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல இருந்து எனக்கு என்ன செய்தது, சப்தம் வந்தது அப்படின்னு சொல்லி அப்துல் வஹாப் ஷாரானி ஆன்மீக சிங்கமா திகழ, இவங்க போய் சொல்லுவாங்களா, இந்த சத்தத்தை நான் கேட்டேன், அங்கதான் இருக்கேன், என்னுடைய கபர் இங்கன இருக்கு, இங்கன வாங்க அப்படின்னு சொல்லி அந்த சத்தத்தை அந்த பத்ருடைய இடத்துல அவங்க அடக்கப்பட்ட இடத்துல இருந்து அவங்களுடைய இடம் கரெக்டா துல்லியமா எந்த இடம்னு கண்டுபிடிக்கிறதுக்காக நான் யோசிச்சுட்டு இருக்கும்போது எனக்கு ஒரு சத்தம் வந்ததுன்னு சொல்லி காட்டுவாங்க. ஆக இவங்க போனது, அவங்க ஒபாத்தானது ஹிஜ்ரி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒண்ணுல, இவங்க ஹஜ்ஜுக்கு போனது ஒரு வருஷம் கழிச்சு தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டுல. இது மாதிரி நிறைய விஷயங்கள். மிசிர் நாட்டுல கராஃபா நகரில் வாழ்ந்த ஹிஜ்ரி எழுநூத்தி ஒன்பதில் வாழ்ந்தவர்கள் அகமது பின் முகமது சிக்கந்தரி ரஹமத்துல்லாஹி அலைஹி. இவங்களுடைய வரலாறுல எழுதுவாங்க, ஒரு சமயம் இப்னுல் கமால் என்ற ஒரு பெரியவங்க இவங்களுடைய ரவுலாவுக்கு ஜியாரத்து பண்ண வந்திருந்தாங்க. வந்திருக்கும் போது ஒரு குர்ஆன் ஆயத்து ஒன்று ஓதுனாங்க. சூரத்துல் ஹூதுல ஒரு சூரா வருது. அவங்க ரவுலா ஷெரீப் பக்கத்துல இருந்து சூரத்துல் ஹூது ஓதுனாங்க. அது ஹூதுல ஒரு சூ ஒரு ஆயத்து வருது, வமின்ஹும் ஷக்கியும் வ சயீத், அவர்களில் இருந்து நல்லவர்களும் சீதேவிகளும் இருந்தார்கள், மூதேவிகளும் இருந்தார்கள் சொல்லி அல்லாஹ் அங்க ஒரு வரலாறு அல்லாஹ் சொல்லிட்டு வர்றான் அந்த சூறால. அந்த ஆயத்தை அங்க இருந்து ஓதிட்டு இருக்கும்போது உள்ளே இருந்து ஒரு சத்தம் வந்துச்சு, இங்க இருக்கிறவங்க யா கமால் லைச ஃபீனா ஷக்கியுன், இங்க இருக்கிறவங்க யாருமே மூதேவிகள் இல்லை அப்படின்னு சொல்லி அங்கிருந்து சத்தம் வந்தது. அந்த ரவுலா ஷெரீஃப்ல இருந்து அந்த அடக்கஸ்தலத்திலிருந்து சப்தம் வந்தது என்று அகமது பின் முகமது சிக்கந்தரி ரஹமத்துல்லா அலியுடைய வரலாறை இது எழுநூத்தி ஒன்பதில் மரணித்தவனுடைய வரலாறை யூசுப் நபகானி ரஹமத்துல்லா அலிஹி எழுதி காட்டுவாங்க. அது மாதிரி அபு யாக்கூப் சனூசி ரஹமத்துல்லா அலிஹி சொல்லுவாங்க, என்னுடைய சீடர் ஒருவர் இருந்தார் மக்காவில. அவரு ஒரு நாள் என்கிட்ட வந்தார். வந்து சொன்னார், குருவே நாளைக்கு நான் லுகர் டயத்துல நான் ஒபாத்தாயிருவேன், நான் பிடிங்க அப்படின்னு சொல்லி ஒரு தங்க காசை தந்து, இதை பாதிக்கு என் குழியை தோண்டிருங்க, பாதிக்கு கபன் துணி எடுத்துருங்க அப்படின்னு சொல்லி என்னுடைய சிஷ்யர் என்ன செய்தாரு, ஒரு ஒரு தங்க காசை தந்து நாளைக்கு இறந்துருவேன், லுகருக்கு இறந்துருவேங்கிறது இன்னைக்கே அதுக்கு நான் காசெல்லாம் தர்றார். அது எவ்வளவு பெரிய ஆளா இருந்திருப்பாங்க அவங்களும், பெரிய தன்னுடைய மரணத்தை முன்னாலே அல்ல அவங்களுக்கு தெரியப்படுத்துறான்னா எவ்வளவு பெரிய ஆளா இருந்திருப்பாங்க. அது மாதிரி நான் என்ன செய்தேன், மறுநாள் அதே லுகர் நேரத்துல தவாப் செய்தார். தவாப் செய்து அப்படியே பின்னாலேயே கொஞ்சம் தூரமா போனார். போயிட்டு அப்படியே என்ன செய்தார், இறந்துட்டார். அவர் நான் ஜனாசா குளிப்பாட்டினேன். ஜனாசா குளிப்பாட்டி அந்த கபருக்குள்ள அவர் வச்சேன். வைக்கும்போது அந்த தலைக்க தலையில உள்ள கெட்ட அவுத்து விடுவோமா இல்லையா, தலையில உள்ள கெட்ட அவுக்கும் போது கண்ணை திறந்து பார்க்கிறார்.
அப்ப நான் கேட்கிறேன், ஹயாத்தும் பாதல் மௌத், நீங்க தான் மூத்தா போயிட்டீங்களே, மரணத்துக்கு பிறகுமா ஹயாத்து இருக்கு அப்படின்னு நான் கேட்டேன். அப்போ அவங்க ஒரு அந்த அந்த கபூர்ல வைக்கப்பட்ட நிலையிலே அவங்க என்கிட்ட சொன்ன வார்த்தை, ஆனா ஹையுன் ஓ குல்லு முஹிப்புல்லாஹி ஹையுன், நான் மாத்திரம் ஹயாத் இல்லை, அல்லாஹ்வுடைய நேசர்கள் எல்லாருமே மண்ணறையில ஹயாத்தா தான் இருக்கிறாங்கங்கிற வார்த்தையும் அந்த சேர்த்து சொன்னாங்கங்கிற செய்தியை சொல்லி காட்டுவாங்க. அதே போல இஸ்லாமிய வரலாறுல இப்னுல் ஜல்லா அப்படிங்கிற ஒரு பெரியவங்க வாழ்ந்தாங்க. இப்னுல் ஜல்லா இவங்க ஒபாத்தான உடனே எல்லாரும் ஒரு மையத்தை பார்க்கறதுக்காக முகத்துல ஒரு துணியை என்ன செய்வாங்க, முதல்ல மையத்தை மூடி போட்டுக்கும் தூக்கி துணியை எடுத்து எடுத்து திறந்து திறந்தானே பார்ப்பாங்க. இப்னுல் ஜல்லா ரஹமத்துல்லா அலைஹி ஒபாத்தான உடனே அவங்களுடைய முகத்தை வந்து நீக்குனாங்க. நீக்குனா சிரிக்கிறாங்க. மையத்து வந்து என்ன செய்யறாங்க, ஒரு ஆளை வந்து பார்க்கும்போது நம்ம சும்மா தமாசா இருக்கும்போது ஒரு ஆள் தூக்கும்போது துணி தூக்கி பார்த்தா சிரிப்போமா இல்லையா, சின்ன பிள்ளைகிட்ட விளையாட்டுக்கார மாதிரி என்ன செய்யறாங்க, சிரிக்கிறாங்க. உடனே டாக்டர் கூப்பிட்டு செக் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க, உயிர் இருக்கா உயிர் இல்லையா அப்படின்னு. ஒரு டாக்டர் வந்து தொட்டுட்டு சொன்னார், இவரு உயிர் போலியே, இவர் உயிரோடு இருக்கிறார் அப்படின்னு சொன்னார். சிரிக்கிறான்னு சொன்னா இவர் என்ன இல்லை, ஆள் என்ன இல்லை, மூத்தா இல்ல, உயிரோடு இருக்கிறாங்க அப்படின்னு. ரெண்டாவது என்ன செய்ய, நாடி துடிப்பு பார்த்துட்டு சொன்னார், நாடி துடிப்பு உயிர் இல்லை, இல்லை ஆள் என்ன செய்யிட்டாங்க, ஆஹ் உயிர் இல்லை அப்படின்னாங்க. அப்புறம் ரெண்டாவது துணியை என்ன செய்தார், திறந்து பார்த்துட்டு அவருக்கே டவுட் ஆகி போச்சு, எனக்கு தெரியல உயிரோடு இருக்காங்களான்னு தெரியல, இறந்துட்டாங்களான்னு தெரியல அப்படின்னு அவரே நினைச்சிட்டார், குழம்பிட்டார். இந்த அளவுக்கு மரணம் அப்படிங்கிறது மகான்களுக்கு அது ஒரு முடிவாக இருக்கவில்லை, அது ஒரு உறக்கமாகத்தான் என்ன செய்திருக்கிற இருந்திருக்கிறது. உறங்குறால எப்படினாலும் தட்டி எழுப்பி பார்த்துடலாம், கேட்டுடலாம், உணர்வு இருக்கும் அல்லவா? அந்த மாதிரி அல்லாமா முஹம்மதுல் வர்ராக் ரஹமத்துல்லாஹி அலைஹி இருக்காங்களே, இவங்க சொல்லுவாங்க, ஒரு மனிதர் அந்த காலத்துல முஸ்லீம்கள் போருக்கு போனாங்க. போருக்கு போகும்போது அந்த கூட்டத்தோடு ஒரு ஆள் போருக்கு போனார், ஒரு கருப்பர், ஒரு ஆப்பிரிக்காவை சார்ந்தவர், அவர் பேர் முபாரக். அவர் கல்யாணம் முடிக்கல. அவர்கிட்ட எல்லாரும் தமாஷா கேட்பாங்க, யா முபாரக் அல்லா தசவத், யா முபாரக், நீங்க கல்யாணம் முடிக்கலையா முபாரக் அவர்களே அப்படின்னு. அப்ப அவர் சொல்வாரு, நான் அல்லாட்ட ஒரு துவா கேட்டுக்கிட்டு வர்றேன், என் மனைவியா இருக்கிறவ சொர்க்கத்து ஹூர்லையும் பெண்ணா தான் இருக்கணும். யாரெல்லாம் அஸ்ஸலுல்லாஹ யுஸவிஜனி மினல் ஹூர்லைன், சொர்க்கத்து மங்கை எனக்கு மனம் முடிச்சு தான் அல்லாட்ட கேட்டுக்கிட்டு இருக்கிறேன். அப்படின்னா என்ன அர்த்தம்? நான் ஷஹீதாக ஆசைப்படுறேன்னு அர்த்தம். ஹூர்லையும் பெண்ணை முடிக்கணும்னா சுல்லா சொன்னா ஒரு மனிதர் அல்லாஹ் வழிபதில் வெட்டப்படுறார் என்றால் அவருக்கு ஆறு பதவிகள் கொடுக்கப்படுது, அதுல ஒரு பதவி எழுபத்தி ரெண்டு ஹூர்லி பெண்கள் அல்லாஹ் அவங்க மனம் முடிச்சு கொடுக்குறான்னு சொன்னாங்களா இல்லையா? அப்போ நான் வந்து உலகத்துல நான் வாழ ஆசைப்படலை, நான் ஷஹீத் ஆகணும்னு உயிர் தியாகம் பண்ணணும்னு ஆசைப்படுறேங்கிறது தான். நான் கல்யாணம் முடிச்சா நான் சொர்க்கத்து மங்கையை மணிக்கு முடிக்கணும்னு ஆசைப்படுறேன்னு சொல்லிட்டு இருந்தார். அதே மாதிரி போர் வந்தது, முஸ்லீம்கள் போருக்கு கிளம்புனாங்க. போர் ஏற்பட்டு அவர் வெட்டப்பட்டு அவருடைய தலை ஒரு பக்கத்துல கிடக்கு, அவருடைய பாடி முண்டை ஒரு பக்கம் கிடக்கு கிடக்கு குப்புற கிடக்குறாரு, ரெண்டு கை வயிற்றுல வச்ச நிலையில் குப்புற கிடக்குறாரு, தலை வேற ஒரு இடத்துல கிடக்கு. அப்ப அந்த கூட்டத்துல நின்று ஒரு ஆள் கேட்டாரு, ஏன்னா நெஞ்சுக்கு கீழேயாக்கும் அவருடைய ரெண்டு கைகளும் நெஞ்சுக்கு கீழே இருக்கு, தலை வேற இடத்துல இருக்கு. அப்ப அந்த சமயத்துல ஒரு ஆள் அங்க அந்த முஸ்லீம்கள் நின்றுக்கிட்டு அவருடைய வேண்டியவங்க நின்று சொன்னாங்க, யா முபாரக் கம் சபஜ கல்லாஹு மின் ஹூர்லைன், ஹூர்லைன் பெண்கள் எத்தனை பேர் நீங்க கல்யாணம் முடிச்சீங்கன்னு சொன்ன உடனே வயிற்றுக்கு அடியில் நெஞ்சுக்கு கீழே வைக்கப்பட்ட அந்த கையை அப்படியே வெளியே எடுத்து பாடியா இருக்க நிலையில ரெண்டு கையா ரெண்டு விரலை காட்டி நான் ரெண்டு பேரை திருமணம் முடிச்சிருக்கிறேன் என்று சொன்ன வரலாறை இமாம் யாஃபி ரஹமத்துல்லா அலைஹி தன்னுடைய கிதாப்ல பதிவு செய்திருப்பாங்க. இது மாதிரி ஏராளமான விஷயங்கள் இஸ்லாமிய வரலாறுல முஸ்லிம்கள் மிஸ்ர் நாட்டுல பிரெஞ்சு படைகளோடு ஒரு யுத்தம் நடந்தது. முஸ்லிம்களுக்கு பிரெஞ்சு படைகளோடு திம்யாத் நகரில மிகப்பெரிய ஒரு யுத்தம் நடந்தது. அந்த யுத்தத்தில கலந்து கொண்ட அப்துல் ரஹ்மான் நுவைரி அந்த போர்க்களத்துல ஷஹீத் ஆயிட்டாங்க. ஒரு பிர பிரெஞ்சு படை வீரனால அந்த போ அந்த போர்க்களத்துல ஒரு பிரெஞ்சு படை வீரன் தான் யாரை வெட்டுறாரு, அப்துல் ரஹ்மான் நுவைரிங்கிறவங்கள பெரியவங்களை வெட்டுறது அவங்க தான். அவர் பெரிய தியாகி அவங்க. அந்த செய்தியை சொல்லக்கூடியவர் அந்த வெட்டினவர் தான் அந்த செய்தியை சொல்றார். அவர் பின்னால் இஸ்லாத்துக்கு வந்துட்டார். அந்த பிரெஞ்சு படை வீரர் பின்னால் இஸ்லாத்துக்கு வந்துட்டாரு. ஏன்னா அந்த செய்தி அவர் தான் சொல்றார், நான் வந்து அப்துல் ரஹ்மான் நுவைரி அவங்கள என்ன செய்தேன், வெட்டினேன், வெட்டி அவங்க அப்படியே ஜனாசாவா கிடக்குறாங்க. அந்த சமயத்துல நான் கொல்ல அவர் இறந்த பிறகு நான் சொல்றேன், முஸ்லிம்களினுடைய முஸ்லிம்களுடைய அறிஞர்களே, நீங்கள் உங்களுடைய குர்ஆனிலே ஒரு வசனத்தை ஓதுகிறீர்கள். என்ன வசனம் ஓதுறீங்க? ஒலா தஹசபன்னல்லதீன குத்திலு ஃபீ சபீலில்லாஹி அம்வாத் பல் அஹ்யாஉன் இன்த ரப்பி யுர்ஸகூன். அல்லாஹ்வுடைய பாதையில வெட்டுப்பட்டவங்களை இறந்தவங்கன்னு எண்ணாதீங்க, அவங்க அல்லாஹ்ட்ட உயிரோடு இருக்கிறாங்க, உணவளிக்கப்படுறாங்கன்னு சொல்லி நீங்க சொல்றீங்க அப்படின்னு சொல்றீங்க. ஏன்னா அப்படின்னு அந்த ஆயத்தை நான் சொல்லிட்டு நக்கலா சொன்னேன். இப்ப எங்க உங்க பாடி தானே கிடக்கு, இப்ப எங்க உயிரோடு இருக்கீங்க, எங்க உங்களுக்கு உணவளிக்கப்படுது, இப்படிலாம் வசனத்தை நீங்க ஓதுறீங்களே, இப்ப எப்படி கிடக்குறீங்க, உயிர் இல்லாம ஜடமா தானே கிடக்குறீங்க அப்படின்னு சொல்லி நக்கலாக அந்த இடத்துல நான் என்ன செய்தேன், அந்த ஆயத்தை ஓதி காட்டினேன். ஓதி காட்டிட்டு நான் அமைதியா இருக்கும்போது திடீர்னு அவர் கண்ணை திறந்தார். யாரை நான் வெட்டி போட்டிருக்கிறானோ, தலையை துண்டாக்கி போட்டிருக்கானோ, அவர் கண்ணை திறந்தார். திறந்துட்டு தன்னுடைய தலையை உயர்த்தினார். உயர்த்திட்டு என்ன செய்தார்? அவர் சொன்னாரு, நாம் எப்படித்தான் இருக்கிறோம், உயிரோடு தான் இருக்கிறோம், நாம் உயிரோடு தான் இருக்கிறோம் என்று என்ன செய்தார், அந்த கண்ணை திறந்து பார்த்து அவர் சொன்னார் என்ற செய்தியை அல்லாமா யாஃபி ரஹமத்துல்லா அலைஹி சொல்லி காட்டுவாங்க. அதனாலதான் அவங்களுக்கு என்ன பேரும், அதாவது உயிர் தியாகம் செய்து பேசிய உயிர் தியாகி. எந்த தியாகி இறந்த பிறகு பேசுவாங்களா? பேசிய உயிர் தியாகி என்று அவர்களுக்கு ஒரு சிறப்பு பேர் உண்டு என்று கிதாபில் எழுதி காட்டுகிறான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இது போன்ற நல்லவர்களுடைய வாழ்க்கை போல முடிவை சிறப்பானதாக, மறைந்தும் வாழக்கூடியவர்களாக, இறைவன் முன்னிலையிலே உணவளிக்கப்படக்கூடியவர்களாக, உயிரோடு இருக்கக்கூடியவர்களாக அல்லாஹ் நம் அனைவர்களையும் ஆக்கியருள் புரிவானாக. வாஹிரு தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.